தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்கின் பசுமையும் சுருளியாற்றின் புனிதத்தையும் தாங்கி நிற்கும் ஸ்தலம் குச்சனூர் சனீஸ்வரபகவான் திருத்தலம். நவகிரகங்களில் ஒருவரான ShaniBhagwan சுயம்புவாக எழுந்தருளிய அரிய ஸ்தலம் இதுவே. பல கோயில்களில் ShaniBhagwan துணை சந்நிதியாக இருந்தாலும் தனியாக மூலவராக நிற்கும் வரம் பெற்ற இடம் குச்சனூர் மட்டுமே. பழமையான தினகரன் மான்மியம் நூலில் கூறப்படும் கதையின்படி செண்பகநல்லூர் அரசன் தினகரன் குழந்தை பேரில்லாமல் வருந்தினார். அசரீரி வழிகாட்டுதலின்படி சந்திரவதனன் என்னும் பிராமண பாலனை வளர்த்தார். பின்னர் அரசனுக்கும் ஒரு மகன் பிறந்தாலும் அறிவும் செயலும் மேலோங்கிய சந்திரவதனனே அரசனாக்கப்பட்டான். அந்த காலத்தில் தினகரனுக்கு கடும் சனிதோஷம் பிடித்து துன்பப்பட மகன் சந்திரவதனன் சுரபி நதிக்கரையில் இரும்பால் சனியின் உருவம் செய்து வழிபட்டான். அவன் தவத்தால் மகிழ்ந்த ShaniBhagwan அவன் முன் தோன்றி மனிதர்கள் தங்கள் முற்பிறவி வினைக்கேற்ப சனியின் பரிசோதனைகளை அனுபவிக்க வேண்டும் என்றும் நல்லவர்கள் இறுதியில் நன்மை பெறுவார்கள் என்றும் அருள்மொழி வழங்கினார். தந்தையை காப்பாற்ற சந்திரவதனன் சனிதோஷத்தை தானே ஏற்கும்படி வேண்டுகோள் வைத்தான். அதனை ShaniBhagwan ஏற்றுக்கொண்ட அந்த காலம் முடிந்த பின் இனி இவ்விடத்தில் வழிபடுபவர்களை நான் துன்பத்திலிருந்து காக்கிறேன் என்று அருளினார். அங்கேயே சுயம்புவாக எழுந்தருளிய சனி பகவானுக்கு சந்திரவதனன் குச்சு புல்லால் கூரை அமைத்து கோயில் கட்டினார். அதனால் செண்பகநல்லூர் என்ற பகுதி குச்சனூர் என பெயர் பெற்றது. சனிதோஷம், வாழ்வின் தடைகள், மன உளைச்சல்கள் எதுவாக இருந்தாலும் குச்சனூர் சனி பகவானை தரிசிக்கும் பக்தர்கள் ஆறுதல் பெற்று திரும்புவது இந்த ஸ்தல தெய்வீகத்தின் நிலையான சாட்சி.